வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி 50 ஒரு 85 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு 250 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் எல்லாம் ரொம்பவே வந்து மோசமான பெர்ஃபார்மன்ஸ கொடுத்துட்டு இருக்கு. குறிப்பா HDFC bank 1.5% இறங்கியிருக்கு. இண்டஸ்இண்ட் பேங்க் 2% இறங்கியிருக்கு. கோட்டாக் பேங்க் பார்க்கும்போது 1.25% இறங்கியிருக்கு. ICICI மட்டும்தான் 1% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஆக்சிஸ் பார்க்கும்போது ஃபிளாட்டாக நெகட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மற்றபடி பல பங்குகள் பார்க்கும்போது வங்கிகளில் ஸோ ஒரு மிக்சடு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அடுத்தது இன்னைக்கு டேயில் ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்த ஒரு செக்மெண்ட்டாக நிஃப்டி ஐடி பார்த்தீங்கன்னா இருக்குது. கிட்டத்தட்ட 1.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை ஐடி இண்டெக்ஸ் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. டிசிஎஸ் ஒரு 1% ஏறி இருக்கு. அதே மாதிரி விப்ரோ 1.5%, HCL tech ஒரு 2% கிட்ட ஏறி இருக்கு. இன்ஃபி ஒரு 1.5% வரைக்கும் ஏறி இருக்கு. ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை இன்னைக்கு டேயில் IT sector பங்குகள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில நேற்று சில கமெண்ட் எல்லாம் வந்திருந்தது. என்னன்னா OFSS வந்து நம்ம வாங்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. கன்சிடர் பண்ணலாமா அப்படின்ட்டு. ஸோ வாங்கலாமா வேண்டாமாங்கிறது உங்கள் டெசிஷன். பட் என்னோட ஒரு கருத்து என்னன்னா, ஸோ நமக்கு லார்ஜ் கேப் பங்கு ரீசெண்டாக நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொடுத்தது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா குளோபல் லெவலில் ஒரு டாப் ஐடி பங்காக வந்து இருக்குது. ஸோ அந்த பங்கெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு ஸோ இந்த மாதிரி OFSSல போய் இப்போ இருக்கக்கூடிய விலையில நம்ம முதலீடு பண்ணணுங்கிற ஒரு நீட் ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறத நீங்களே வந்து கேட்டுக்கோங்க. அப்படி கேட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அது ஒரு சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக வரும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில நம்ம எந்த இடத்துல ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ, எந்த இடத்துல ஒரு சேஃபான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அதன் பக்கம் தான் நம்ம போகணுமே தவிர, ஸோ இந்த மாதிரி மிட் கேப் பங்கு பக்கம் போகிறது, ஒரு ஸ்மால் கேப் ஐடி பங்கு பக்கம் போகிறதெல்லாம் சரியாக வராது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில். அதனால் லார்ஜ் கேப்பில் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது, அதை நம்ம பிடிச்சு வச்சோம். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாத இடத்துல ஓரளவு கரெக்ஷன் நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி நல்ல ஒரு ஏற்றம் கொடுத்துருக்கு, இப்படியெல்லாம் நம்ம முதலீடு பண்ணணும்னா கண்டிப்பாக அந்த முதலீடு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதை தாண்டி நம்ம முதலீடு ரிஸ்கில் போய் மாற்றுறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப வந்து அதிகம். ஸோ இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இனிமேலெல்லாம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதில் மட்டும் கவனம் செலுத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை எப்படி வந்து நம்மளால் எஃபிஷியண்ட்டாக வந்து பிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் வந்து நீங்கள் தீட்டி வச்சுக்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பங்குகளே பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்ட் ஆகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு ITC நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் பல லார்ஜ் கேப் பங்குகள் பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஆச்சு. அதிலெல்லாம் நம்ம கவனத்தையும் வந்து செலுத்தணும். அந்த மாதிரி இன்னும் வந்து கரெக்ட் ஆகும். இந்த மாதிரி லார்ஜ் கேப் பங்குகள் கீழவே விழுகாது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்த பங்குகள் எல்லாம் கரெக்ட் ஆகும் அப்படிங்கிறத உங்களுக்கு ப்ரூவ் பண்ணியிருக்கு. இதை நம்ம என்றைக்கோ வந்து சொல்லியிருக்கோம். அப்போ கூட பலரும் வந்து நம்பினதெல்லாம் இல்லை, அதெல்லாம் எப்படி விழுகும் டாடா மோட்டார் அப்படின்ட்டு அந்த டைமில் வந்து கேட்டுட்டு இருந்தாங்கன்னா 50% வரைக்கான கரெக்ஷனை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி பல பங்குகளை வந்து அடுக்கிட்டே வந்து போகலாம். பட் இப்போ உட்காந்து அடுக்கிட்டு இருக்க வேண்டாம். அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ வர வர பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய சொந்தமான ஒரு முடிவை வந்து எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸோ இந்த பங்குகளில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, மேபி இது ஃபியூச்சரில் இப்படி நடக்கலாமா பிஸ்னஸில் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறேனே தவிர, வாங்குவதும் வாங்காமல் இருப்பதும் உங்களுடைய விருப்பம். ஸோ அடுத்தது இன்னைக்கு டேல ஃபார்மா செக்டர் பங்கு பார்க்கும்போதும் கொஞ்சம் வந்து ஒரு மிக்ஸ்டு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இதில் ரெட்டிகாரும் 1% வரைக்கும் இறக்கத்தை கொடுத்துருக்கு. Cipla பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4% வரைக்கான ஒரு இறக்கத்தை டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. என்னப்பா என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா, ஸோ Cipla வந்து கிரீஸை சேர்ந்த ஒரு கம்பெனி கூட ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி, ஃபார்மா ஏதோ ஒரு அந்த கம்பெனி பேர், கிரீஸை சேர்ந்த கம்பெனி. ஸோ அவங்களுடைய ப்ராடக்டை Cipla பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் வந்து பண்ண போகிறாங்க Ciplaவோட பிராண்டுக்கு கீழே. இப்போ அந்த நிறுவனத்துக்கு வந்து USFDA சில அப்சர்வேஷனை கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா Ciplaவோட ஷேர்லேயும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இந்த ஒரு ட்ரக்கை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஸோ யூஎஸில் வந்து மார்க்கெட்டிங் பண்ண போகிறதா தான் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த ட்ரக்கு, இதுதான் ஃபார்மத்தைன் அப்படிங்கிறது தான் அந்த கம்பெனியோட நேமு. ஸோ இதுதான் அந்த ட்ரக்கு, கேன்சர் ட்ரக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ட்ரக்கை தான் வந்து பண்ண போகிறாங்க. அதனால தான் Ciplaலையும் இன்னைக்கு டேல ஒரு ப்ரெஷர் ஏற்பட்டிருக்கு. பட் Ciplaலாம் ஒன்ஸ் வந்து நமக்கு ஒரு நல்ல இடத்துல கிடச்சிது. பட் இப்போல்லாம் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை Ciplaவை பொறுத்த வரைக்கும். பெரிய ஒரு கரெக்ஷன் எல்லாம் வந்து ஏற்படலை. கரெக்ஷனே ஆகாதுன்னு நினச்சா கடைசியில் இதில் பெரிய பர்ஃபார்மன்ஸும் வந்து நடக்காமல் வந்து போகலாம். ஏன்னா போன தீபாவளிக்கு முன்னாடி தீபாவளியில் பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர் ரெட்டியில் வந்து கொஞ்சோண்டு வாங்கினேன். ஸோ ரொம்பலாம் வாங்கலை, அந்த தீபாவளிக்குன்னு சொல்லிட்டு சும்மா கொஞ்சோண்டு வந்து வாங்கினேன். அன்றைக்கி என்ன ரேட்டில் வாங்கினோ அதே ரேட்டில் தான் இன்னும் பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 1.25 வருஷம் ஆகிப்போச்சு. பெருசாக எந்த பர்ஃபார்மன்ஸும் இல்லை. பட் நல்ல ஒரு பங்கு, அதில் டவுட்டே இல்லை. மேபி வந்து கீழே இறங்கும்னு நான் நினைக்கிறேன். இறங்குச்சுன்னா அதில் ஒரு பொசிஷன் வந்து பில்ட் பண்ணுவேன். அப்போ அந்த அப்டேட்டையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுவேன். பட் இன்னும் வந்து அந்த கனடாவில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து ஊசலில் தான் இருக்குது. ஒன்ஸ் வந்து அது சால்வ் ஆச்சுன்னா அது டாக்டர் ரெட்டிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கூட வந்து ரெட்டியில் ஏற்படலாம். தொடர்ந்து ட்ராக் பண்ணிகிட்டு இருக்கேன். மேபி அந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ணாலும் பண்ணலாம். பட் மேபி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது நடந்ததுன்னா நல்ல ஒரு அட்ராக்டிவான இடத்துக்குள்ள நான் வாங்குவேன். அதுக்கப்புறம் லாங் டேர்மில் ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸையும் வந்து என்னால் பார்க்க முடியும் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு வேலைத்தனத்தை வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்காருன்னே நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட 50 மில்லியன் பேரல் பார்த்தீங்கன்னா வெனிசுலன் ஆயிலை மார்க்கெட்டிங் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. மார்க்கெட் ப்ரைஸில் அமெரிக்கா விற்கும் அப்படின்ட்டு அழுத்தம் திருத்தமாக அமெரிக்கா பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காரு. இப்போ என்னன்னா இந்த வெனிசுலன் ஆயிலை யூஎஸ்க்கு டெலிவரி பண்ணி அதை மார்க்கெட் ப்ரைஸுக்கு ட்ரம்ப் வந்து விற்க போகிறாராமா. ஸோ இதை விற்று அதில் வரக்கூடிய காசை இவர் பெரிய நல்ல மனசு இல்லை, அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய நல்ல மனசு வேறு யாருக்குமே வந்து கிடையாது. அவ்வளோ நல்ல மனசுங்க. என்ன அப்படின்னு கேளுங்க. என்னன்னா இப்போ இந்த வெனிசுலன் ஆயிலை வந்து அமெரிக்காவுக்கு எடுத்துகிட்டு வந்து அமெரிக்காவிலேருந்து அந்த இதை மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று அதிலிருந்து வரக்கூடிய பணத்தை ஸோ மக்களுக்கு செலவு பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. எந்த மக்களுக்கு? ஸோ பாதி பார்த்திங்கன்னா அமெரிக்க மக்களுக்கும் பாதி வந்து வெனிசுலன் மக்களுக்கும் செலவு பண்ண போகிறாங்களாமா, அவங்களுடைய தரத்தை உயர்த்த போகிறாங்களாமா, மக்களுக்காக எல்லாம் பண்ண போகிறாங்களாமா. சரி, நீ மக்களுக்கு பண்ணுற அதெல்லாம் ரைட்டு, ஆனால் வெனிசுலன் மக்களுக்கு பண்ணுனா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் அதில் வர பாதி அமௌண்ட்டு தூக்கி உங்கள் நாட்டு மக்களுக்கு பண்ணுனா என்னப்பா நியாயம் இருக்குது? இதுதான் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட வேலைத்தனமாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ யார் வீட்டு காசு எடுத்து எவன் செலவு பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி தான், ஒரு ஆதங்கம் தான் பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் வந்து வருது. எவனாச்சும் ஒரு மாக்கான் கிடச்சானா அவனை போட்டு அட்டி அட்டின்னு அடித்து, ஸோ அவங்ககிட்ட இருக்கிற வளத்தெல்லாம் சுரண்டுறதே ஒரு வேலையாக இருக்குது. இப்படி சுரண்டி சுரண்டி ஒரு பெரிய ஒரு பணக்கார ஒரு திமிரு பிடித்த ஒரு இடமா வந்து மாறி நின்றுட்டு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ பார்ப்போம், இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு முற்றுப்புள்ளி என்னைக்கு வரும் அப்படின்ட்டு தெரியல. சைனாக்காரெல்லாம் கொதிச்சு பேசிகிட்டு இருக்கிறான், இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்ட்டு. பட் நம்ம இன்னும் பெருசாலாம் வாய் திறக்கல. ஏன்னா சைனா வந்து பெருசாக டிபெண்டாக இல்லை அமெரிக்காவை. பட் நம்ம டிபெண்டில் தான் இருக்கோம், இன்னும் அமெரிக்காவை சார்ந்து தான் இருக்கோம். அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு நான் நம்புகிறேன். பட் ஏதாவது ஒரு ஆப்பு பார்த்தீங்கன்னா எனக்கு உழுகும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பட் என்னைக்கு விழுகும் அப்படிங்கிறது தான் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். கடைசியில் வெனிசுலா நாட்டு மக்களும் சரி வெனிசுலாவும் சரி மாக்கானாய் நின்றுட்டு இருக்குங்கிறத நம்ம கண்கூட வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதில் மிகப்பெரிய ஒரு கெயின் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருக்கு. ட்ரம்ப்போட சாதுரியமான தனம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது ஸோ மஹிந்திரா பார்த்தீங்கன்னா இப்போ தான் XUV 700 வந்து லான்ச் 7XO வந்து லான்ச் பண்ணாங்க. பர்சனலாக எனக்கு அந்த மாடல் பார்த்தீங்கன்னா பிடிக்கல, XUV 700 கூட கம்பேர் பண்ணும்போது. ஸோ ரெண்டு இமேஜையும் இங்கே பக்கம் பக்கம் போடுறேன், எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து போடுங்க. எனக்கு ப்ரீமியம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த XUV 700 ப்ரீமியமாக தெரியுது. பட் இந்த 7XO பார்க்கும்போது அந்த அளவுக்கு எனக்கு ப்ரீமியமாக வந்து தெரியல. சேல்ஸ் வந்து மந்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் மார்க்கெட் என்ன நினைக்குதுன்னு தெரியல. நான் நினைக்கிறேன் இதில் பெருசாக பர்ஃபார்மன்ஸ் இருக்காது XUV 700 கூட கம்பேர் பண்ணும்போதுன்ட்டு என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ டேட்டா வரும்போது இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போது 3XO வந்து EVயில் லான்ச் பண்ணியிருக்காங்க, இது கூட ஓகே தான். ஸோ சேல்ஸ் பார்த்திங்கன்னா EVயில் இன்னும் கொஞ்சம் வந்து மகேந்திரா உயர்த்துறதுக்கான ஒரு திட்டத்தை வந்து போட்டிருக்காங்க. இது பலனளிக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். 13,89,000ங்கிற எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸாக இந்த மாடலுக்கு இருக்குது. ஸோ இதோட டாப் மாடல் என்ன ரேஞ்சில் இருக்க போகுதுன்னு தெரில, ஆன் ரோடு இன்னும் எவ்வளோ வரப்போகுதுன்னு தெரில. நேற்று நைட்டு தான் இந்த ஒரு அப்டேட் வந்து நமக்கு கிடைச்சிருந்தது. அடுத்தது ரிலையன்ஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ரிலையன்ஸ் பார்த்திங்கன்னா அமிதாப் பச்சனை கேம்பஸ் ஷோ ஒரு வாட்டருக்கு வந்து பிராண்ட் அம்பாசிடராக வந்து போட்டிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் அமிதாப் பச்சனோட விளம்பரத்தை நம்ம ரிலையன்ஸோட தண்ணி கேனோட வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுல டவுட் இல்லை. இது ரிலையன்ஸுக்கு நல்லது தான். ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா பிராண்டிங் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க ரிலையன்ஸ் அவங்களுடைய FMCG ப்ராடக்ட்ஸை. இது வந்து உடனே பலனளிக்குமான்னு கேட்டால் உடனே எல்லாம் பலனளிக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து பலனளிக்கும். ஸோ பிராண்டிங் பண்ணி மக்கள் மனசில் வந்து நிற்க வைக்கிறதுங்கிறது அவ்வளோ சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அதுக்கு நிறைய காசை வந்து செலவு பண்ணணும். பண்ணுறதுக்கான ஒரு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக ரிலையன்ஸ் இருக்காங்கங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது போக FMCGயில் நல்ல ஒரு வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் நிறுவனம் அடைஞ்சிட்டு இருக்கு. அதையும் நம்ம அந்த ITCயை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம்ல, அப்போ வந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா ரிலையன்ஸ் எஃப்எம்சிஜியை பற்றி எஃப்எம்சிஜி கம்பெனிஸ் வந்து நிறைய பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஆனால் ரிலையன்ஸ் எஃப்எம்சிஜியை பற்றி யாருனாச்சும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்களான்னு போய் பாருங்கள். ஸோ அக்யூரேட்டாக வந்து யாருமே டிஸ்கஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. எஃப்எம்சிஜியில் இருக்கான் அப்படின்ட்டு கடந்து போயிடுவாங்களே தவிர, ஸோ என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் அப்படிங்கிறத பற்றி பெரிய அளவுக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி எங்கண்ணுக்கு எதுவும் வந்து பட்டதில்லை. ஸோ நம்ம பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணியிருக்கோம். 11,400 கோடி கிட்ட பண்ணி டாப் 10க்குள்ளே வந்து வந்துட்டாங்க. பல கம்பெனிஸை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா அதோட வளர்ச்சி வந்து ரிலையன்ஸுக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ என்னென்ன பண்ணுறாங்கிறத நம்ம ஐடிசியோட இதை வந்து டிஸ்கஸ் பண்ணிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ரிலையன்ஸ் ஜியோ கிட்ட இருந்து அப்டேட், ஜியோ ஐபிஓ பற்றியான ஒரு அப்டேட்டு. இப்போ இந்த ஜியோ ஐபிஓக்கான வேலை முழு வீச்சில் நடந்துட்டு இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஓவை வந்து யார் லீட் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா கோட்டா கேபிட்டல் அண்ட் இந்த ஜேபி மார்கன் இவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஓவை லீட் பண்ணி கொண்டு போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய ஐபிஓ, நல்ல கமிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் வந்து கிடைக்கும். ஸோ இது ரெண்டு நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல செய்தி, குறிப்பாக கோட்டாக்கை பொறுத்த வரைக்கும் நல்ல செய்தி. இது ஃபர்ஸ்ட் ஒரு அப்டேட் தான். மேபி இதில் ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் கூட ஏற்பட்டாலும் வந்து ஏற்படலாம். தொடர்ந்து ட்ராக் பண்ணுவோம். ஸோ கோட்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்கில் சிறந்து செயல்படக்கூடிய ஒரு நிறுவனமாக தான் வந்து என் கண்ணுக்கு பட்டிருக்கு. நான் இதுக்கு முன்னாடி அதனால தான் அதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது ஸோ பார்ப்போம் இதன் மூலியமாக எந்த அளவுக்கான ஒரு ரிட்டர்ன் வந்து கோட்டாக்கு கிடைக்குதுன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ Tata Motors பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. நேற்று கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இன்றைக்கி என்னென்னா சிஎல்எஸ்ஏ பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து மணியாட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா Tata Motors வந்து இன்னும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து ஃப்யூச்சரில் பண்ணும் அப்படின்ட்டு ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, என்ன ஒரு கோட் சொல்லியிருக்காங்கன்னா Sun behind the dark clouds அப்படிங்கிற ஒரு கோட்டையும் வந்து குறிப்பிட்டு சொல்லி இது ஃப்யூச்சரில் வேறு லெவலில் பண்ணும்பா அப்படி இப்படின்ட்டு ஒரு ஹைப்பை ஏற்றிருக்காங்க. இது என்ன புதுசா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லை. ஆனால் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது புதுசு, அப்பா சரி இதுக்கப்புறம் நம்ம வாங்கி குமிச்சிடலாம் அப்படின்னு கூட வந்து தோணலாம். நல்ல ரேஞ்சில் இருக்குது, அதில் டவுட் இல்லை. இன்னும் நல்ல ரேஞ்சுக்கு வரும் அப்படின்னு தான் நான் வந்து இந்த டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த டாடா மோட்டார்ஸை பற்றி சிஎல்எஸ்ஏ இன்னைக்கு தான் புகழ்ந்து பேசுகிறானான்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லை. ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா பேசிட்டு தான் இருக்கான். டார்கெட்டை பார்த்தீங்கன்னா 40% ஏறும், 46% ஏறும்ட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உயர்த்தி கொடுத்துட்டே தான் வந்து இருந்துட்டு இருக்கான். பட் நடந்துதான்னு கேட்டால் நடக்கலை. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி நம்மளும் ஒரு வருஷத்துக்கு மேலே டிஸ்கஸ் பண்ணிகிட்டே தான் இருந்துட்டு இருக்கோம். அவங்களுக்கும் வந்து தெரியும். பட் இருந்தாலும் ஏன் இந்த மாதிரி புஷ் பண்ணுறாங்கன்ட்டு தெரியல. பட் இதுக்கு முன்னாடி கொடுத்த காலெல்லாம் என்னாச்சு, ஸோ அது நஷ்டத்துக்கு போயிருச்சு அப்படின்ட்டு இந்த இடத்துல ஏதாச்சும் வந்து சொல்கிறாங்களா? டெஃபினட்டாக யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க. பட் சிஎல்எஸ்ஏ சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கவே கூடாதுங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். நீங்கள் அவங்கள ட்ராக் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஸோ இப்போது இருட்டுக்கு பின்னாடி சூரியன் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் என்னைக்கு விடியல் வரும் அப்படிங்கிறத தான் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். ஸோ அதெல்லாம் தெரியாமல் நம்ம பாட்டுக்கு கொண்டு போய் பணத்தை உள்ளே போட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். இதை நான் பீக்கில் இருக்கும்போது சொன்னேன், யாரா இவன் பைத்தியக்காரன் உளறிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் பீக்ல இருந்து 50% வரைக்கான சரிவை வந்து கொடுத்துருக்கு. ஸோ அப்பவும் பிஇ ரேஷியோ கம்மியாக இருந்தது. 50% விழுந்ததுக்கப்புறமும் பிஇ ரேஷியோ கம்மியாக இருக்குது. ஆனால் பிரச்சனை முடிஞ்சுதாப்பா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா பிரச்சனையெல்லாம் முடியலப்பா அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல சொல்லி ஆகணும். என்னென்னா, ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வால்யூம் எல்லாம் ரொம்பவே வந்து டிக்ளைன் ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நார்த் அமெரிக்காவில் 64% டிக்ளைன் ஆயிருக்கு. என்ன ரீசன்? சைபர் அட்டாக் தான் ஒரு ரீசன் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ யூரோப்பில் பார்க்கும்போது ஒரு 47% வால்யூம் டிக்ளைன் ஆயிருக்கு. ஆனால் யூகேல மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 0.9% தான் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. இங்கே மட்டும் சைபர் அட்டாக் இல்லையா? ஸோ சைனாவில் பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட்டில் வந்து சைபர் அட்டாக், இந்த சைபர் அட்டாக்குங்கிற பாருங்க, வால்யூம் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக இது சைபர் அட்டாக்குக்கு முன்னாடி இருந்து நடந்துட்டு தான் இருக்குது, இப்போவும் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ ரெஃப்ரெஷ்டு மாடல் எதுவுமே பார்த்தீங்கன்னா கையில் இல்லை. ஸோ இன்னும் அதே தான் வித்துட்டு இருக்காங்க. பட் அதற்கான வரவேற்பு இருந்தாலும் கூட காம்படிஷன் ஹெவியாக இருக்குங்கிறத நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். ஜாக்வார் பார்த்தீங்கன்னா இப்போது புத்தம் புது பொலிவுடன் வருது. அந்த புத்தம் புது பொலிவு யாருக்குமே வந்து பிடிக்கல குளோபலாக. ஸோ அது ஒரு பெரிய தலைவலியாக போயிட்டுருக்கு. இத்தனை சிக்கல் இருக்குது. இதெல்லாம் தாண்டி சிஎல்எஸ்ஏ இப்போ என்ன ஒரு உருட்டு உருட்டுறாருன்னா, இங்கே டொமஸ்டிக்கில் சூப்பராக வந்து டாடா மோட்டார் பர்ஃபார்ம் பண்ணுது, இது ஆஃப்செட் பண்ணும் ஜேஎல்ஆர் அப்படின்ட்டு வந்து ஒரு கருத்தை சொல்கிறாங்க. எங்கெங்க இதை ஆஃப்செட் பண்ணுமா? அவங்களுடைய லாபம், பேசஞ்சர் வெஹிக்கிளோட லாபம் ரொம்ப வந்து கம்மியாக தான் வந்து இருந்துட்டு இருக்கு. மார்ஜின் இல்லை இந்த கம்பெனிக்கு. விற்கிறாங்க சரி, 50,000 வண்டி விற்கிறாங்க மாதம். ஆனால் மார்ஜின் இருக்கான்னு கேட்டால் மார்ஜின் இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போது மாருதி சுசுகி பார்த்தீங்கன்னா ஸ்மால் கார்லேருந்து எஸ்யூவிக்கு வந்து அப்படியே வந்து ஜம்ப் ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட ஓவராலாக அவங்க விற்கக்கூடிய வால்யூமில் 30% வந்து எஸ்யூவியாக இருக்குது. மார்ஜின் ரொம்ப பெட்டராக வந்து இருக்குது. மகேந்திராவுக்கு மார்ஜின் பெட்டராக இருக்குது. ஹியூண்டாய் கிரெட்டாவை போட்டு விற்று தள்ளுறாங்க, அவங்களுக்கும் மார்ஜின் இருக்குது. பட் இங்கே டாடா மோட்டார்ஸ்க்கு அந்த அளவுக்கு மார்ஜின் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து இல்லை. ஸோ அவங்க விற்கிறது நெக்ஸான் பஞ்ச் ரெண்டுலேயும் பெரிய அளவுக்கான மார்ஜின் எல்லாம் வந்து இல்லை. ஸோ அதனால் இவங்க சொல்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒன்றும் நடக்காது. அப்படியும் விற்றா கூடயும் பெரிய அளவுக்கு வந்து ஜேஎல்ஆர் ஆஃப்செட் பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியாதுங்கிறது என்னுடைய ஒரு பார்வை. ஸோ இத்தனை விஷயங்களை நம்ம இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் நம்ம இந்த டாடா மோட்டாரை எப்போ ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நண்பர்களோட கேள்வி இருக்கிறத நான் பார்த்துட்டு இருக்கேன். பட் அதுக்கான டைம் வரும்போது தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண முடியுமே தவிர இந்த வேலை வந்தால் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்ட்டுலாம் நான் எங்கேயும் வந்து என்னாலெல்லாம் சொல்லவே வந்து முடியாது. எனக்குன்னு சில பிரச்சனைகள் எல்லாம் வரும் அதுக்கப்புறம். அதனால் நம்ம அதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ண முடியாது. ஸோ என்னைக்காச்சும் ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆச்சுன்னா கவனிங்க அப்படிங்கிறத தான் நம்மளால் டிஸ்கஸ் பண்ண முடியும். ஸோ இதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை வந்து நம்மளால் டிஸ்கஸ் பண்ண முடியுமே தவிர இந்த லெவல் சிறப்பான லெவல், இந்த லெவல் வந்தால் பை பண்ணுங்கன்ட்டுலாம் நம்ம எந்த இடத்துலையும் வந்து டிஸ்கஸ் பண்ண முடியாதுங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் தொடர்ந்து வந்து அப்டேட்டை ட்ராக் பண்ணுங்கள். ஸோ அதிலிருந்து ஒரு புரிதலை நீங்கள் வளர்த்திக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.